ஜெயித்து பிறந்த அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மனசாட்சி விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, வானமும் எங்களின் வசம்தான் அப்படின்ற உயர்ந்த பட்ச இலக்கோடு கருப்பு மனிதனின் ரத்தமும் சிவப்பு மனிதனின் வியர்வையும் ஒரே வகையானதுதான். ஆனால் வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் தான். உங்களை எண்ணங்களை மேம்படுத்தினால் வெற்றி நிச்சயம் அப்படின்ற வகையில உயர்ந்த பட்ச இலக்கோடு நாம கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்தும் நமது பிரீமியர் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் பல்வேறு சாதனைகளை மனை வணிகத்துல செஞ்சுட்டே இருக்கோம். அதில் மிக குறிப்பா இருப்பவர்களுக்கு எல்லோரும் இருக்க, இல்லாதவர்களுக்கு நான் இருக்கிறேன், நீங்க உங்க கை கொடுங்க, நான் உங்களுக்கு தோள் கொடுக்க தயார் அப்படின்ற வகையில தொடர்ந்து பயணத்தப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளுடைய திருப்போரூர் இள்ளலூர்ல அமைந்திருக்கிற இந்த இயற்கை எழில் சூழ்ந்த மனைப்பிரிவுல நம்மளுடைய நண்பர்கள் இரண்டு வீட்டு மனைகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல நீங்க ஏன் இன்னும் வரல, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செஞ்சிட்டு இருக்கேன். இப்படியான மாநில மரம் நிறைந்திருக்கிற ஒரு பகுதியில சுத்தி வந்து இயற்கை எழில் சூழ்ந்து மாத்திரம் இல்லை, இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கின்ற, ஏன் கடவுளும் வந்து அடடா இப்படியான ஒரு இடத்தை நாம படை படைத்திருக்கிறோமா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வீட்டுமனை பிரிவு இது. இந்த வீட்டுமனை பிரிவுல நீங்களும் இடம் வாங்கணும் தானே? உடனே அழைங்க. அழைக்க வேண்டிய எண்கள் nine seven one zero six five three seven double nine. உங்கள் மனசாட்சியாக களத்துல விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.